அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு ரமதான் போயிரும் ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவன் தான் ரமதானிலும் சீரானவனாக இருப்பான் ரமதானுக்கு முன்னால் பஜிரை ஜமாத்தோடு தொழுதவன் தான் ரமதானிலும் பஜிரை ஜமாத்தோடு தொழுவான் ரமதானுக்கு முன்னால் குர் ஆணை ஓதுவதில் இன்பம் கண்டவன் ரமதானில் போட்டியிட்டு குரு அதிகமாக ஓதுவான் இல்லைன்னா ஒரு பக்கத்து ஓதுனாலே வாய்வழிக்க ஆரம்பிச்சிடும் திகட்ட ஆரம்பிச்சிடும் போது வச்சு போயிடுவார்